வணக்கம். இன்றைக்கு உங்களுக்காக நாங்க ஒரு, எப்படி சொல்றது, ஒரு மறுபிறப்பு கதையை கொண்டு வந்திருக்கோம். பாடகர் ஜெலி ரோல் அவருடைய ரொம்ப கடினமான கடந்த காலம், குற்றச்செயல்கள்ல இருந்து அவர் எப்படி மீண்டு வந்தாரு, அப்புறம் தன்னை மன்னிச்சு ஒரு புது வாழ்க்கையை எப்படி உருவாக்குனாருன்னு அவர் சொன்ன ஒரு பேட்டி இருக்கு. அதை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இதுல முக்கியமா நாம என்ன பார்க்க போறோம்னா, எப்படி ஒருத்தர் தன் கடந்த கால தவறுகள்ல இருந்து ஒரு பாடம் கத்துக்க முடியும், பொறுப்பேத்துக்கிறது எவ்வளோ முக்கியம், உண்மையான மாற்றம் எப்படி வரும், இதெல்லாம் தான். இது சும்மா ஒரு கதை இல்ல. இதுல நமக்கெல்லாம் சில முக்கியமான பாடங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெலி ரோலோட அந்த பயணம், குறிப்பா சின்ன வயசுல அவர் சந்திச்ச சவால்கள் பாருங்க. 15 வயசுல ஆயுதமுனை கொள்ளை குற்றச்சாட்டு, பல தடவை ஜெயிலுக்கு போயிருக்காரு. இதுல இருந்து மீண்டு வந்து இன்னைக்கு பாருங்க, விருது வாங்குற கலைஞரா இருக்காரு, சமூகத்துக்காக பேசுறாரு. இந்த மாற்றம் இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்.
ஆமா, அவரோட ஆரம்பகால வாழ்க்கையை பத்தி பேசும்போது சில விஷயங்கள் சொல்றாரு. அப்பாவோட இழப்பு, அம்மாவுக்கு இருந்த மனநல பிரச்சனைகள், இதெல்லாம் சொல்றாரு. கூடவே இசை மேல அவருக்கு இருந்த அந்த காதல், இது எல்லாம் தான் அவரை உருவாக்கியிருக்குன்னு தெரியுது. குறிப்பா அவங்க அப்பா இறந்தப்போ சொன்னதா ஒரு அறிவுரை சொல்றாரு. சில மாத்திரைகளை விழுங்க கஷ்டமா இருந்தா அதை மென்னுதான் ஆகணும் அப்படின்னு. இது வாழ்க்கையோட சில கசப்பான உண்மைகளை ஏத்துக்க வேண்டியதை பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா, அது வெறும் ஏத்துக்கறத மட்டும் இல்ல, அதை எதிர்கொள்ளணும், அதை ஜீரணிக்க முயற்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது அவருடைய பிற்கால மனப்பான்மைக்கு ஒரு அடித்தளமா இருந்திருக்கலாம். அதே மாதிரி அவரோட மனைவிய சந்திச்சதும் ஒரு பெரிய திருப்புமுனைன்னு சொல்றாரு. என் வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ணதுதான் அப்படின்னு சொல்லும்போது அதுல உறவுகளோட பலம் தெரியுது. சரியான சப்போர்ட் கிடைச்சா ஒருத்தர் எப்படி மாற முடியும்னு காட்டுது.
ஆமா, அந்த சப்போர்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் மாற்றம் உள்ள இருந்து வரணும்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. தன்னை மன்னிக்கிறத பத்தி பேசும்போது அதுக்கு பல வருஷம் ஆச்சுன்னு சொல்றாரு. ரொம்ப கஷ்டமான பயணமா இருந்திருக்கு. கடந்த காலத்துல நான் ஒரு பயங்கரமான மனுஷனா இருந்தேன் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அந்த பழைய ஆளை மன்னிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு அவர் உணர்ந்திருக்காரு.
இங்கதான் அந்த பொறுப்பேற்பு, அதாவது அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமா வருது. அவர் ஒரு கவிதையை மேற்கோள் காட்டுறாரு இல்லையா, கண்ணாடியில தெரியிற ஆளை ஏமாத்துனா அது வெறும் மனவலியும் கண்ணீரும் தான் தரும் அப்படின்னு. அது சுய நேர்மை எவ்வளோ அவசியம்னு சொல்லுது. அவர் சொல்ற மாதிரி தன்னோட தப்புகளுக்கு முழு பொறுப்பை ஏத்துக்கிறது தான், அதுதான் விடுதலைக்கு முதல் படி. இது குற்ற உணர்ச்சியில மூழ்கி போறதில்ல, அது வேற. இது செஞ்ச தப்புல இருந்து கத்துக்கிட்டு முன்னாடி போறது. அவர் சொல்ற மாதிரி தோல்வி இல்ல, பாடம் கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
சரிதான். இந்த சுய பொறுப்பேற்புங்கிறது அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையோட நிக்கல, அதை தாண்டி சமூக அளவுலயும் அவர் அதை கொண்டு போறாரு. அமெரிக்காவுல ஃபென்டானில் போதைப் பொருள்னால தினமும் 190 பேர் இறக்குறாங்கன்னு சொல்லி அமெரிக்க காங்கிரஸ் சபையில அவர் பேசினது அது ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஒரு பிளேன் தினமும் கிராஷ் ஆனா நாம சும்மா இருப்போமா அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி அந்த பிரச்சனையோட தீவிரத்தை எல்லாருக்கும் புரிய வச்சது.
ஆமா,
இது வெறும் நம்பர்ஸ் இல்ல, இது மனுஷங்களோட உயிர் சம்பந்தப்பட்டதுன்னு ரொம்ப ஆணித்தரமா சொன்னாரு.
அது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தருணம். தன்னோட கடந்த கால அனுபவங்களை மத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்துறாரு. ஜெயில்ல இருக்கிறவங்களுக்காகவும் போதைக்கு அடிமையானவங்களுக்காகவும் தொடர்ந்து பேசுறது மட்டும் இல்லாம அவர் செயல்லையும் இறங்கியிருக்காரு. தன்னை கைது செஞ்ச அரசு வழக்கறிஞர் ஜிம் டாட் அவரோட சேர்ந்து சிறுவர் சீர்திருத்த பணிகள்ல ஈடுபடுறது. இது அவர் எவ்வளவு தூரம் மாறிட்டாருங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி. அவர் சொல்ற மாதிரி இது ஒரு முழுமையான வாழ்க்கை வட்டம் மாதிரி. எங்க ஆரம்பிச்சாரோ அங்கேயே திரும்பி வந்து, ஆனா ஒரு புது நோக்கத்தோட சேவை செய்யறாரு.
அப்போ இந்த பேட்டிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான் நினைக்கிறேன். எவ்வளவு இருண்ட கடந்த காலம் இருந்தாலும் சரி, மாற்றம் அப்படிங்கிறது சாத்தியம். ஆனா அதுக்கு உண்மையான பொறுப்பேற்பு வேணும், சுயமன்னிப்பு வேணும், ஒரு தெளிவான நோக்கம் வேணும். இதெல்லாம் அவசியம். ஜெல்லி ரோல் சொல்ற மாதிரி மன்னிக்கிறதுக்கும் அன்பு காட்டுறதுக்கும் என்னைக்கும் லேட் இல்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த பயணம் மனுஷ மனசோட அந்த மீள் திறன், அதாவது ரெசிலியன்ஸ், அதுக்கும் மாற்றத்துக்கான திறனுக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எவ்ளோ பெரிய பள்ளத்துக்கு விழுந்தாலும் அதுல இருந்து எழுந்து வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற வாழ்க்கைய வாழ முடியும்னு இது காட்டுது. இது ஒரு நம்பிக்கை தர்ற விஷயம்.
நிறைவா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. ஜெல்லி ரோலோட அனுபவம் ரொம்ப தீவிரமானதுதான். ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம செய்யற சின்னதோ பெரியதோ தவறுகளுக்கு நம்ம முழுமையான பொறுப்பேற்பதை, அதாவது ரேடிக்கல் அக்கௌண்டபிலிட்டியை எப்படி கடைபிடிக்கலாம்? அப்படி செய்யறது நம்ம உறவுகளையும் நம்ம வாய்ப்புகளையும் எதிர்காலத்தையும் எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. சரி, மீண்டும் சந்திப்போம்.